ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஒரு புதுவிதமான மீனை பற்றி நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு ஃபிஷ்ஷை பற்றி நம்ம பார்க்கலாம். Sankar Sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள் மக்களே. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இந்த பாட்டி சேல் பண்ணிகிட்ருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பிளாக் கலரில் இருக்கு இல்லையா? இதுக்கு பேர் என்னென்னு யாருக்காச்சும் தெரியுமா? நீங்கள் இதை சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நாகர்கோவில் ஸ்பெஷல் ஃபிஷ்ஷு. இது இதை வந்து கன்னியாகுமரி பீப்புள், அதாவது நாகர்கோவில் பீப்புளெல்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னா சிப்பின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தோடு அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள்லாம் சிப்பி தோடு அப்படின்னு தான் சொல்லுவோம். அதை அதோட பேர். இது வந்து பாறையில் ஒட்டி வளரும், அதாவது கடலுக்குள்ளால பாறையில் ஒட்டி இருக்கும் இந்த ஃபிஷ்ஷு. இது வந்து டிசம்பர் டைமில் தான் சேல் பண்ணுவாங்க. டிசம்பர் டைமில் தான் இங்கே அதோட சீசன். அது நாகர்கோவிலெல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் அந்த டைமில் தான் வாங்கி நம்மளால் சாப்பிட முடியும். மற்ற மாதிரினா நமக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது இந்த ஃபிஷ்ஷு. இன்னும் ஒரு ஒன் வீக் இந்த ஃபிஷ்ஷு சேல் பண்ணிகிட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் இதோட சீசன் முடிஞ்சிடும். இதை நாங்கள் எங்கே பார்த்தோன்னா பாலப்பள்ளத்துக்கு போகும்போது நாங்கள் பார்த்தோம். இதை நான் சாப்பிட்ருக்கேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெளியில் ஷெல் இருக்குது பாருங்கள், வெளியில் வந்து தோடு மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே தான் ஃப்ளஷ் இருக்கும். அதோட சதையே அதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இதை இப்படி ஓப்பன் பண்ணி எல்லாம் அந்த சதையை டக்குன்னு நம்ம எடுக்க முடியாது. எப்படி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்னா, ஒரு பெரிய அதுக்கு அந்த தோடு இருக்கு இல்லையா, வெளியில் ஷெல் இருக்குல்ல, அதை நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய பானையில் தண்ணி வச்சு அந்த பானைக்குள்ளால இந்த ஃபிஷ்ஷை போ தோடை போட்டு பெரிய பானையில் தண்ணி வச்சு இந்த மீனையும் அதில் போட்டு அதை வந்து அதை அவிப்பாங்க. அவிக்கும்போது அவிச்சிட்டு அதுக்கு சூடெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம அதை வெளியே எடுக்கணும்ல. எடுத்தால் நம்மளால் அந்த ஷெல், வெளியில் இருக்க ஷெல்லை வந்து நம்மளால் ஓப்பன் பண்ண முடியும். ஓப்பன் பண்ணால் உள்ளால வந்து சதை இருக்கும், சதை இருக்கும். அதுக்குள்ளால வந்து அந்த சதைக்குள்ளால முடி மாதிரி ஒன்று இருக்கும், அதோட டர்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணால் அந்த ஒயிட் கலரில் அந்த ஃப்ளஷ் இருக்கும், நமக்கு கிடைக்கும். ஓகே, நீட்டாக இருக்கும். அதை நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த ஃப்ரை பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம், இல்லை குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும் மக்களை, ரியலாக சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ ரொம்ப வருஷம் ஆச்சு சாப்பிட்டு, பட் எனக்கு அம்மா அதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஃபிஷ் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது நாகர்கோவிலில் உள்ள ஒரு ஸ்பெஷல் ஃபிஷ் ஆகும். ஸ்பெஷல் இது தோடு மீன், நாகர்கோவில் ஸ்பெஷல் மீன்.
சில சிப்பியில் வந்து முத்து இருக்கும். இந்த சிப்பி தான் மக்களே, ரொம்ப வருஷமான சிப்பிகள்னா அதுக்கு உள்ளால முத்து இருக்கும். வந்து பாறையில தான் ஒட்டி வளரும். ஒரு நாள் இந்த மீனை சாப்பிட்டா ஆயுசுக்கும் அதோட ருசியை நம்மளால மறக்க முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும் மக்களே. இது வந்து இந்த ஒரு வாரத்தில் இந்த சீசன் முடிய போகுது. இந்த பாட்டி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் இந்த வாட்டி வாங்கலை. நீங்கள் எல்லாம் வாங்கணுன்னா வந்து வாங்கிக்கோங்க. இதை பாலப்பழத்தில் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேயா? அதுக்கு பக்கத்தில் வேறு ஃபிஷ் எல்லாம் சேல் விற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அன்பாக எங்ககிட்ட பேசினாங்க எல்லாரும். இப்படிப்பட்ட மீன்களெல்லாம் நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. இது ரேராக கிடைக்கக்கூடியது. அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாரும். ஓகேயா? இவ்வளோ தூரம் Sankar Sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.